டீப்சீக்குங்கிற ஒரு ஏஐ மாடல் அமெரிக்காவுடைய ஒட்டுமொத்த மார்க்கெட்டையுமே கீழே தள்ளியிருக்கு. என்விடியாங்கிற ஒரு கம்பெனியோடைய வேல்யூவை $598 US loss ஆயிருக்கு. சாட் ஜிபிடியோட ஃபியூச்சரே கேள்விக்குறியாயிருக்கு. இப்போ வரைக்கும் ஒரு ஏஐ மாடல் உருவாக்கணும்னா அதுக்கு அதிகப்படியான கிராஃபிக்ஸ் கார்டு, அதாவது ஜிபியூங்கிறது தேவைப்படணும், அதுக்கு அதிக இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படணும் ஒரு பரவலான எண்ணம் இருந்தது. ஆனால் இந்த டீப் ஸ்டிக்குங்கிற ஒரு ஏஐ மாடல் இந்த எல்லா விஷயத்தையும் மாற்றி அமைச்சிருக்கு. இப்போ வரைக்கும் chat GPT அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத இந்த ஜிபியூலேயே ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஜிபியூனா ஏஐ ரன் பண்ணக்கூடிய ஒரு டேட்டா சேவர்னே சொல்லலாம். இந்த கிராஃபிக்ஸ் கார்டுங்கிறது மல்டிபிள் டாஸ்க்கை ஒரு குறைந்த டைம்ல செய்யக்கூடிய ஒரு ப்ராசர்னு சொல்லலாம். இது கம்ப்யூட்டரோட சிபியூவோட ஒரு ஹையர் வெர்ஷன் சொல்லலாம். ஆனால் இப்போ வரைக்கும் இந்த சாட் ஜிபிடிங்கிறது அதிகப்படியான ரெவன்யூங்கிறது பார்க்கவே இல்லை. இது ஓப்பன் ஏஐக்கு ஒரு மிகப்பெரிய லாஸ் மேக்கிங் கம்பெனியாக இருக்கு. ஒரு ஏஐ மாடல் உருவாக்கணும்னா அதுக்கு அதிகப்படியான ஜிபியூ தேவைங்கிறது டெவலப்பர்கிட்ட பரவலாக இருந்த ஒரு நம்பிக்கையாக இருந்தது. ஆனால் இந்த டீப் ஸ்டிக்குங்கிறது இந்த நம்பிக்கையை உடைச்சிருக்கு. அமெரிக்கா, சைனா இந்த மாதிரியான டெக்னாலஜிஸை அடாப்ட் பண்ண விரும்பாததால இந்த மாதிரியான ஹை எண்ட் சிப்ஸ் எக்ஸ்போர்ட்டை பேன் பண்ணி வச்சிருந்தாங்க. பட் சைனாங்கிறது இந்த ரிவர்ஸ் இன்ஜினியரிங்லாம் ஒரு மாஸ்டர்னே சொல்லலாம். இந்த டீப் ஸ்டிக்கை உருவாக்க என்விடியாவோட H800ங்கிற சிப்பையும் அதோட அவங்களுடைய லோக்கல் ப்ராசரையும் கம்பைன் பண்ணி இந்த ஏஐ மாடலை உருவாக்கியிருக்கதா சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு லோ காஸ்ட்ல உருவாக்கப்பட்ட ஒரு ஏஐ மாடலாகவும் இது சொல்லப்படுது. ஒரு ப்ராப்ளம்னா அதுக்கான சொல்யூஷனை நோக்கி போகிறது தான் ஹியூமனோட நேச்சராகவே இருந்திருக்கு. அவங்க கிட்ட கொடுக்கப்பட்ட ஒரு ஆர்டிஃபிஷியல் ட்ரபுளை சைனா பிரேக் பண்ணி ஒரு ஏஐ மாடலை உருவாக்கியிருக்கிறதுங்கிறது தான் இங்கே ஒரு இவ்வளோ பெரிய பேசு பொருளாக இருக்க காரணமாக இருக்கு. ஒரு ஏஐ மாடலை உருவாக்க ஹை எண்ட் சிப்ஸோட தேவைங்கிறது முக்கியம் இல்லைங்கிற நிரூபணமானதால அமெரிக்கன் ஸ்டாக்கே ரத்த காடா இருக்கு. இது இன்வெஸ்டர் கிட்ட ஒரு மிகப்பெரிய பேனிக்கை ஏற்படுத்தியிருக்கு. எவ்வளவு நாள் நம்பின ஒரு விஷயத்த டீப்சீக் ஏஐ மாற்றி அமைச்சிருக்கு. கிராஃபிக்ஸ் கார்டான தேவைங்கிறது குறையிறதுனால தான் என்விடியாவோடைய ஸ்டாக்ஸும் அடி வாங்கிட்டு இருக்கு. ஆனாலும் டீப்சீக்கை பத்தி பேசக்கூடிய பலரும் இது chat GPT மாதிரி ஒரு காப்பியா இருக்கு, நாங்க சாட் ஜிபிடிக்கே பழகிட்டோம்னு சொன்னாலும் இது டீப்சீக்கோட வெற்றியாவே பார்க்கப்படுது. ஏன்னா சாட் ஜிபிடிங்கிறது ஒரு 200 மில்லியன் செலவு செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஏஐ மாடல். அது கூட ஒரு லோ காஸ்ட் ஏஐயோட போட்டி போடுறதுங்கிறது இது டீப்சீக்கோட வெற்றினே சொல்லலாம். சைனா இந்த ஏஐ போட்டியில ஒரு படி மேல போயிட்டாங்கன்னே சொல்லணும். இதை விட மிக முக்கியமான விஷயம், டீப்சீக்கை ஒரு ஓப்பன் சோர்ஸா அறிவிச்சிருக்காங்க. இது இந்த ஏஐ இண்டஸ்ட்ரியில ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷனை ஏற்படுத்த போகுது. ஒரு குறைஞ்ச காசுல ஒரு ஏஐ மாடல் உருவாக்குனதுங்கிறது பல இன்வெஸ்டரும் ஏஐ மேல முதலீடு பண்றதுங்கிறது அதிகமாக போகுது. இண்டஸ்ட்ரியில ஒரு பரவலா பேசப்பட்ட விஷயம், இந்த ஏஐங்கிறது இண்டஸ்ட்ரீஸ்க்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லா இல்லைன்னு ஒரு லேசான பேச்சுங்கிறது இருந்தது. பட் இந்த ஓப்பன் சோர்ஸால ஏஐ சாஃப்ட்வேர்ஸ் தனித்தனி தேவைகளுக்கு தனித்தனி ஏஐ மாடல் உருவாக்குறதுங்கிறது இனிமே அதிகரிக்க போகுது. கஸ்டமைஸ்டு ஏஐ மாடல்ங்கிற கான்செப்ட் உருவாகி இருக்கு. இதை விட இதில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அட்வான்டேஜாக பார்க்க போகிறது, இதை ரன் பண்ண ஒரு சின்ன லெவலான ஒரு சிபியூ, ஒரு ஜிபியூவே போதுமானதாக இருக்கும்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த ஏஐயை இன்ஸ்டால் பண்ணி ஒரு முறை ட்ரைன் பண்ணிட்டாலே இண்டஸ்ட்ரீஸில் ஆஃப்லைன்லேயே ஃபங்க்ஷன்ஸ் ஆகும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏஐ மாடலை ட்ரைன் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே ஃப்ளெக்சிபிளானதாக இருக்கும்னு பார்க்கப்படுது. இனி வரக்கூடிய காலங்களில் ஏஐ பூம்ங்கிறது இன்னமும் அதிகரிக்க போகுது. பல துறைகளையும் ஏஐ ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறது வேகமாக போகுது. இதனால யூஎஸ்க்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளமாக பார்க்கப்படுறது ChatGPT, Gemini, Meta AI மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது கேள்விக்குறியாகிட்டு இருக்கு. அதாவது இந்த மாதிரியான ஒரு குறைஞ்ச ஜிபியூலேயே ரன் ஆகக்கூடிய ஏஐ மாடல் உருவாகுனதால இந்த டெக்னிக்கும் இந்த நிறுவனங்கள் அடாப்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதனால அவங்க இன்வெஸ்ட் பண்ண ஜிபியூக்கான தேவைங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும்னு சொல்லப்படுது. இது அவங்க பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேவையில்லாத செலவாக பார்க்கப்படும் சொல்லப்படுது. பட் டீப் ஸ்டிக்குங்கிறவங்க பொய் சொல்றதாவும் அவங்க சொல்ற மாதிரி ரன் ஆகாதுன்னு ஒரு சில கான்ஸ்பிரசிஸ் பேசப்படுது. ஆனாலும் ஒரு காஸ்ட் எஃபெக்டிவா ஒரு ஏஐ மாடல் உருவாகி இருக்கிறதுங்கிறது இது ஏஐ ரெவல்யூஷனை பூஸ்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலங்களில் ஏஐ மாடல்ங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்க போகுது. அதே மாதிரி இந்த டீப் ஸ்டிக்குங்கிறவங்க பொய் சொல்றாங்க, இவங்க சொல்ற அளவுக்கு லோ காஸ்ட்லலாம் இந்த விஷயத்த பாசிபிலிட்டி இல்லை, அவங்க ஜஸ்ட் ஒரு ஹைப்புக்காக இந்த விஷயத்த சொல்றதா ஒரு சிலரும் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த டீப் ஸ்டிக்ல ஒரு சில பிரச்சனைகளா சொல்றது, இதுல சில சென்சார்டு பண்ணி ஒரு சில இன்ஃபர்மேஷன் சொல்றதாகவும், இல்லை ஒரு சில விஷயங்களுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன்னு இந்த ஏஐ மாடல் ரெஸ்பான்ஸ் பண்றதாகவும் பரவலாக பார்க்கப்படுது. ஆனால் இந்த பிரச்சனை சாட் ஜிபிடிலும் இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் என்னதான் இருந்தாலும் இது ஒரு கன்சியூமருக்கு ஒரு லாபமான விஷயமாவே சொல்லலாம். அதே மாதிரி ஒரு லோ காஸ்ட்ல ஒரு ஏஐ பில்ட் பண்றதுங்கிறது, ஏஐ டெவலப்மெண்ட்டுங்கிறது இன்னமும் அதிகரிக்க போகுது. அதே மாதிரி இந்த கஸ்டமைஸ்டு ஏஐ மாடல் வரும்போது பல அப்ளிகேஷனுக்கும் இந்த மாதிரியான ஸ்பெஷலைஸ்டு ஏஐஸ் யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பல வேலைவாய்ப்புங்கிறது குறைய ஆரம்பிக்கும். இது ஒரு 10 பேர் செஞ்ச வேலையை ஒரு 5 பேர் செய்யக்கூடிய ஒரு சூழலை மாற்றி அமைக்கலாம். பட் ஏஐ தான் ஃபியூச்சர். இதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றி அமைக்க வேண்டியது நம்மளுடைய காலத்தோட கட்டாயமாக மாறிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த டீப்ஸ்டிக்லேருந்து இனிமேல் வரக்கூடிய காலங்களில் நிறைய பிரச்சனைகளை கண்டு பிடிச்சி பரவலாக பேசப்படும்னே சொல்லலாம். இந்த ஏஐ உருவாக்கக்கூடிய மாற்றங்கள்ங்கிறது மக்களுக்கு பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ எப்படி வேணால் போகலாம். ஆனால் வரக்கூடிய காலங்களில் ஏஐங்கிறது ஒரு மொபைல் ஃபோன் மாதிரி மக்கள்கிட்ட ஒரு பரவலான ஒரு அத்தியாவசியமான ஒரு பொருளாக மாறப்போகுது. இது இந்த என்விரான்மெண்ட்டையே மாற்றி அமைக்க போகிற ஒரு ஃபியூச்சரிஸ்ட் ஒரு ப்ராடக்ட் தான் சொல்லணும்.